என்ன காமாட்சி, விழுந்து விழுந்து கும்பிட்ட மாதிரி இருந்து என்ன வேண்டுதலு?
நான் என்னங்க பெருசா வேண்ட போறேன்? எல்லாம் நம்ம பிள்ளைகளை பத்தி தான், உங்களை பத்தி தான். எல்லாரையும் நல்லாக்கி வை கடவுளே அப்படின்ட்டு. பையங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்துட்டு, அடுத்தது பூமாரிக்கும் நல்லபடியா ஒரு மாப்பிள்ளை அமையணுன்ட்டு தான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். அவளுக்கு நம்ம எப்பவுமே ஒரு மாப்பிள்ளை பார்த்தா என்னங்க?
என்ன காமாட்சி நீ, அவளுக்கு என்ன வயசாகுது? சின்ன புள்ள, இப்பவே கல்யாணம் காட்சின்ட்டு அதெல்லாம் வேணாம். அவ சந்தோஷமா இருக்கட்டு. இப்பதானே ஃபர்ஸ்ட் இயர் படிக்க, இனி ரெண்டு வருஷம் கூட முடியட்டு. முடிச்சிட்டு அவளுக்கு பிடிச்சிருந்தா ஒரு வேலையில ஏத்தி விடலாம், இல்லையா நல்ல பையனா பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம். அவசரப்படாத, பாவம் பொம்பளை பிள்ளை இல்ல.
போங்கங்க, உங்க மகன் என்ன சின்ன பிள்ளையா? இருபத்தோரு வயசு ஆரம்பிச்சாச்சு. அவ என்ன காலேஜுக்கு ஸ்கூல் முடிச்சது சேர்ந்தா? இல்ல இல்ல, ரெண்டு வருஷம் வீட்டுல இருந்துட்டு தான் சேர்ந்தா. இப்போ அவளுக்கு இருபத்தோரு வயசு நடக்குது. உங்களுக்கு எப்ப பாரு சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்ட்டு உங்க கணக்கு மட்டும் அவ சின்ன பிள்ளையா தெரியுதாளாக்கும். சும்மா இருங்க, இன்னும் வருஷம் போயிடக்கூடாது. இப்பவுமே நல்லபடியா போய் கல்யாணத்தை முடிச்சு வைப்போமா? இன்னும் நாலு போட்டு நாலு போட்டுன்னு சொல்லுதீங்களே.
இங்க பாரு காமாட்சி, பொம்பளை பிள்ளைய வீட்டுல இருக்கிறது வரைதான் அதுகளுக்கு ஒரு சந்தோஷம், நல்லது பொழுது சாப்பிட வைக்க எல்லாம் செய்யும். கல்யாணம் கழிஞ்சு போயாச்சுன்னா அதுகளுக்கு வாழ்க்கையே வேற மாதிரி. அதுகளை கவனிக்க கூட அதுகளுக்கு நேரம் இருக்காது. குழந்தை குட்டி கடமைகள் பொறுப்புகள் நிறைய சுமைகள் வந்துரும். அதான் நம்ம பிள்ளை கொஞ்ச நாள் கூட சந்தோஷமா நம்ம கூட இருக்கட்டுமே, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க இப்போ ஆ கல்யாணம் ஆனவங்க எல்லாம் சந்தோஷமா இல்லைன்னு சொல்லுது வரைகளோ? ஆ நான்லாம் இல்ல, எனக்கெல்லாம் பதினாறு பதினேழு வயசுல கல்யாணம். சின்ன வயசுலயே கல்யாணம் ஆகி இந்தா இவ வயசுல எல்லாம் நான் குடும்ப கட்டுப்பாடே பண்ணியாச்சு. நீங்க என்ன புது புதுசா பேசுறீங்க? அதெல்லாம் இல்ல, நான் பூமாரிக்கு மாப்பிள்ளை பார்க்க எப்பவோ ஆரம்பிச்சாச்சு. தரகர்கள் தான் நம்ம ஊர்ல சொல்லி வச்சிருக்கு. மாறி கூட ரெண்டு மூணு வாட்டி சொல்லி வச்சிருக்கான். நல்ல மாப்பிள்ளை வந்தா பூமாரிக்கு சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். என்ன சொல்றீங்க?
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம். உனக்கு கோயில் தான் ரொம்ப பிடிக்கும்னு கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தேன். புடவை எடுத்து கொடுத்தாச்சு. வேற உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, ஏதாவது ஹோட்டல்ல போய் சாப்பிடலாமா?
போங்க நீங்க. ஹோட்டல் சாப்பாடு பிடிக்கவே இல்லை. இந்த ஹோட்டலு சாப்பாடு என்னெல்லாமோ சுட்டு கொண்டு வரான், தொண்டையை விட்டு இறங்குதா? சிக்கனை கொண்டு வந்து சுட்டு கொண்டு வரான். அப்புறம் சப்பாத்தி நம்ம வீட்டுதான் போட்டா எம்புட்டு சாப்பிட்டா இருக்கும். இது கடுகடுன்னு இருக்கு. கேட்டா என்னமோ சொல்லுதியே தந்தூரி கிந்தூரின்ட்டு. நமக்கெல்லாம் இது சரிப்படாதுங்க. நமக்கு வீட்டு சாப்பாடுதான். பாவம், இத்தனை நாள் எப்படிதான் இருந்தீங்களோ இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு. ச்சே, ரொம்ப என்ன கஷ்டமா இருக்குங்க உங்களை நினைச்சா.
என்ன செய்ய, அது அது நேரத்துக்கு அது அது அனுபவிச்சுதான் ஆகணும். நல்லா இருக்கையில அனுபவிக்கல, அது மாதிரி கஷ்டப்படுத்தையும் சந்தோஷமா ஏத்துக்கிட வேண்டியதுதான். இந்த கஷ்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில வந்திருக்கேன். உங்களே வந்து பார்க்க முடிஞ்சது. இதே நானு இதையும் விட இன்னும் மோசமான நிலைமையில வந்தா பிள்ளையெல்லாம் என்னைய மதிக்குமா சொல்லு?
என்னங்க இப்படி சொல்றீங்க? பணமும் காசையும் வச்சா பிள்ளைய நம்மள எதிர்பார்த்துட்டு இருக்கு. அப்படிலாம் இல்லைங்க. நம்ம பிள்ளைய அப்பா வந்துட மாட்டாரா வந்துட மாட்டாரான்னு தான் ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டு இருக்கோம். தீபாவளி வந்தா பொங்கல் வந்தா அப்பாவுக்கு அது பிடிக்குமே இது பிடிக்குமேன்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்க. நீங்க எப்படி வந்தாலும் பிள்ளைங்க உங்களை ஏத்துக்கிட்டு தான் செய்யும்.
அப்படி இல்லம்மா, நான் பிள்ளைகள தப்பா சொல்லல. இந்த காலத்துல பணம் தான். பணம் இல்லாதனால தானே நான் அந்த ஊரை விட்டு வெளியே போனேன். பணம் இல்லாதனால தானே நான் கேவலப்பட்டேன். அதான் எல்லாத்துக்கும் கண்டிப்பா பணம் முக்கியம். நீ நினைக்க மாதிரி இல்ல காமாட்சி. நம்ம பிள்ளைகளை வச்சு சொல்லல, பொதுவா பணம் இருக்கிறதுனாலதான் இந்த ஊர்ல நாலு பேருக்கு நம்மள தேடி வந்து பேசலாம். இதே நான் முன்ன இருந்ததை விட மட்டமா இருந்தேன்னு வையேன், வேலை தொழில் இல்லாம ஒரு மாதிரியா இருந்தேன்னா என்கிட்ட வந்து பேசுவாங்களா? இனி வேணுக்குன்னே கேள்வி பண்ண மாட்டாங்க. எல்லா இடத்துக்கும் பணம் ரொம்ப முக்கியம் காமாட்சி. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, வாழ்க்கை வேற மாதிரி இருக்குது. நம்ம ஊருக்குள்ளதான் அப்படி, வெளியே வந்து பாரு, வாழ்க்கை பல விதம்.
சரிங்க விடுங்க. என்னமோ ஒரு கெட்ட நேரம் போல நமக்கு இப்படி ஆயிருச்சு. இனி நமக்கு நல்ல நேரம் தான். இன்னும் நீங்க என்னை விட்டு போறேன்னு சொன்னாலும் நான் விட போறதில்ல. உங்களை விட்டு எங்கேயும் நான் பிரிய போறது இல்லைங்க. வாங்க போகலாம்.
சொல்லுமா, வேற என்ன வேணும் சொல்லு. இன்னைக்கு உன்னோட நாள், உனக்கு என்னென்ன பிடிக்குதோ அதான் நான் சாப்பிடுவேன். உனக்கு என்ன கலர் ட்ரெஸ் பிடிக்குதோ அதான் நான் போடுவேன். உனக்கு என்ன பிடிக்கணுமோ அதான் வாங்கி கொடுக்கணும். அப்படி ஒரு முடிவுல இருக்கேன். எம்பிட்டு நாள் உன்னை எம்பிட்டு தூரம் கஷ்டப்படுத்திருக்கேன். கூட இருக்கையில கூட எனக்கு தெரியல பொண்டாட்டியோட அருமை. நீ கூட இருக்கையில கறி வச்சிருந்தா குறை சொல்லுவேன், அவன் என்ன குத்தம் நடந்தா குத்தம்னு எம்புட்டோ உன்னைய சொல்லியிருக்கேன். நீ இல்லாத போதுதான் உன் அருமையை நான் உணர்ந்தேம்மா.
அது அப்படிதாங்க. நீங்கன்னு இல்ல, பொதுவாவே இப்படிதான். ஆம்பளைய பொண்டாட்டி எது வச்சு கொடுத்தாலும் குத்தம் குத்தம் குத்தம்னு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு நாள் கிட்ட இல்லைன்னு வைங்களேன், தேடிடுவாங்க. இதுதான் ஆம்பளைகளுக்கு உள்ள பாசங்கிறது. சரிங்க, பேசிட்டு இருந்தா கோயில் அடைச்சிருவாங்க. சீக்கிரம் போய் தூங்குனா தான் காலையில சீக்கிரம் கிளம்ப முடியும்.
காமாட்சி, வந்ததுல இருந்து இந்த புடவையிலே இருக்க, வேற புடவை இருக்கு பாரு, கட்டிட்டு வா. இங்க மாடியில கேம்ப் ஃபயர்லாம் உண்டு, நல்லா இருக்கும் பாத்துக்க. டான்ஸு கீன்ஸு ஆட்டம் பாட்டம்லாம் இருக்கும். சில நேரம் மேல மண்டபமும் இருக்குது. மண்டபம் மண்டபம் கல்யாண மண்டபம் இருக்குல்ல, அந்த மாதிரி கல்யாணம்லாம் நடக்குமா, அங்க டான்ஸ் ப்ரோக்ராம் அது இதெல்லாம் நடக்கும், நல்லா இருக்கும். நான் முன்னமே இப்படிதான் ஒருக்க ஒரு எதுக்கு ஒரு மீட்டிங் வந்தேன்னா அப்போ இங்கதான் ரூம் எடுத்திருந்தேன். அப்ப மேல பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. வாயேன் அப்படி போயிட்டு வரலாம்.
இருக்கட்டுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தானே தூங்கி எந்திக்க போறோம். காலையை வச்சு கிளம்ப போறோம். நான் ஒரு உடுமத்து துணியும் எடுத்துட்டு வந்தேன். வேண்டாம் வாங்க அப்படி போயிட்டு வருவோம்.
துணிக்காம பஞ்சம், நான் எடுத்து கொடுக்குறேன். நீ மொத போய் துணியை மாத்திட்டு வா. கேம்ப் ஃபயர், கேம்ப் ஃபயர்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
என்னங்க கேம்பு கேம்பு ப பயரா அப்படின்னா?
கேம்ப் ஃபயர்னா என்ன சொல்ல வந்துட்ட? உனக்கு சொன்னா புரியுமான்னு? புரியும். நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவும் நானும் தோட்டத்துக்குலாம் போவோம்ல, அப்ப சோள கதிரு அது இதெல்லாம் பறப்பாரு. அப்போ காட்டுல சுட்டு சாப்பிடுவோம். அப்படி அப்புறம் ராத்திரி நம்ம குளிர் நேரத்துல எல்லாம் நம்ம தெருவுல தீ மூட்டுவாங்கல்ல, தீ மூட்டி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். இப்போ குளிர்காலம் வெயில் காலம்லாம் இல்ல, கேம்ப் ஃபயர் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. என்னமோ அது ஒரு பழைய காலத்துல உள்ள முறையை கொண்டு வந்திருக்காங்க. சும்மா அதுல இருந்து பேசுறதுக்கு இதமா இருக்கும்ல, அதுக்கு.
என்னமோ எனக்கு ஒண்ணும் விளங்கலங்க. போய் துணியை வேணா மாத்திக்கிட்டு வாரேன்.
ஆஹ் என்னையா மாறி சாப்பிட்டியா? மருமகம் என்ன செய்தா, நல்லா இருக்காளா? வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டியா? ஆஹ் இல்லப்பா, துளசி வீட்டுலதான் இருக்கேன். நான் வர கொஞ்சம் சாயந்தரம் ஆயிடுச்சா, அதான் அத்தை இருந்துட்டு காலையில கூட்டிட்டு போ அப்படின்னாங்க. அதான் இங்கதான்ப்பா இருக்கேன். காலையில வெளிநாத்தோடி கிளம்பிடுவோம்ப்பா. நீங்க ஊருக்கு போயிட்டீங்களா? இல்லப்பா, நானும் அம்மாலும் வந்துட்டு இருந்தோமா, கார் கொஞ்சம் பஞ்சர் ஆயிடுச்சு. அதான் பக்கத்துல ஒர்க் ஷாப்ல கொடுத்துருக்கேன். எப்படியும் காலையில தான் கிடைக்கும்னா. சரி, இங்க ஒரு ரூம் போட்டு தங்கியிருக்கோம், இங்க சாப்பிட்டு எடுத்துட்டு இங்க தங்கிக்கிட்டு காலையில கார்ல எப்படி போயிடலாம்ல அப்படின்ட்டு. என்னப்பா கார் பஞ்சர் ஆயிடுச்சா? ஃபர்ஸ்டே பாத்து எடுத்து கொண்டு போக கூடாது. நம்ம ஊர்லயே பஞ்சர்லாம் ஓட்டக்கூடிய இருக்காங்களே, அழகா என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் காரை பார்த்து எடுத்து கொண்டு வந்திருப்பேனப்பா. இப்ப வேற ஒண்ணும் இல்ல, பஞ்சர் மட்டும் தானே? வேற ஒண்ணும் இல்லப்பா, பஞ்சர் மட்டும் தான். காலையில ஓட்டி கொடுத்துருவான். அம்மாவும் நானும் காலையில கிளம்பிடுவோம். இந்த திருச்சி பக்கத்துலதான் இருக்குதோம். பக்கத்துலனா ஒரு ரெண்டு மணி நேரம் இங்க இருந்து போயிட்டு சாயந்தரம் நாளைக்கு சாயந்தரமா கிளம்பிடுவோம். கிளம்பி வீட்டுக்கு வர அநேகமா மிட் நைட் ஆயிரும் நினைக்கிறேன். சரி நீ பாத்துக்க என்ன, காலையில வெளிநத்தோடி வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு போ. எதுவும் காரு கீரு பிடிச்சு கூட்டிட்டு போனேன், இருந்த காரையும் எடுத்துட்டு வந்துட்டேன். ஆ சரிப்பா, அதுக்கு என்ன, அதை பத்தி இல்லப்பா, காலையில நான் கிளம்பிடுறேன்ப்பா. சரிப்பா சாப்பிடுங்க, அம்மா கேட்டேன்னு சொல்லுங்க. வைக்கட்டுமாப்பா?
அடேங்கப்பா, எத்தா பெரிய ஹோட்டலா இருக்கு பாத்தீங்களா? என்னமெல்லாம் இருக்கு. குளிக்கிற இடம், இந்தா தீ மூட்டுற இடம் எல்லாம் இருக்குங்க. ஆமா, இந்த ஹோட்டல்ல ரூமுக்கு வாடகை எம்பிட்டுங்க? பார்க்க நல்லா தான் இருக்குது.
ஹோட்டலுக்கு வாடகை தெரியும் எவ்வளவு தெரியுமா? எம்பிட்டு இருக்கும் நீயே சொல்ல.
ஒரு அறுநூறுல இருந்து ஆயிரத்துக்குள்ள இருக்குமாங்க.
என்னது அறுநூறு ரூபாயா? எந்த காலத்துல நீ இருக்குத? அறுநூறு எழுநூறுவாய்க்குலாம் இப்ப எங்கேயுமே ரூம் கிடையாது. அதுவும் இது ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. ஒரு நாள் வாடகை எப்படி தெரியுமா? நம்ம அடிக்கடி ரெகுலர் கஸ்டமர்னால எனக்கு ஒரு நாள் வாடகை எட்டாயிரம் ரூபாய்.
அடேங்கப்பா, எட்டாயிரம் ரூபாயா? எப்படியோ எட்டாயிரம் ரூபாங்க. என்னங்க நீங்க, நம்ம அப்படியே திருச்சி போயிருக்கலாம்லங்க. இதெல்லாம் தேவையில்லாத செலவுல. எட்டாயிரம் ரூபாய் இருந்தா நான் நம்ம வீட்டுக்கு மூணு மாசம் மளிகை சாதனம் வாங்கி போட்டுருவோங்க. என்னங்க நீங்க, இன்னைக்கே கிளம்பிடுவோம். நான் சுவாந்திரம் தான் நம்ம வந்தோம். இந்த அரை நாள் துட்டு தானே கொடுத்தா வாங்கிடுவாங்களா?
என்ன காமாட்சி இதுக்கே இப்படி ஷாக் ஆக? இன்னும் நம்மலாம் அடுத்த வாரம் இல்ல இந்த மாசத்துல ஒரு நாள் கண்டிப்பா லாங் ட்ரிப் போகணும்னு நினைச்சிருக்கேன் குடும்பத்தோடி. எட்டாயிரம் ரூபாய் தானே, உனக்காக நான் செலவழிக்க மாட்டேன்.
இங்க பாருங்க, இப்படி எல்லாம் துட்ட வம்பாக்காதீங்க. துட்ட பார்த்து செலவழிக்கணும். ஒரு ரூபானாலும் உண்டியல் எடுத்து போகணும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத செலவு பார்த்துடுங்க. இன்னோடு இந்த ஹோட்டல்ல தங்குறது ஹோட்டல்ல சாப்பிடுறதெல்லாம் நிறுத்திக்கோங்க. பிள்ளைகளையும் பழக்கப்படுத்தி விட்டுறாதீங்க. இந்த பூ மாதிரி இருக்காளே, இந்த மாதிரி ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்தோன்னு வைங்களேன், வாரத்துக்கு ஒருக்கா கூட்டிட்டு போங்க நிப்பா ஒத்த காலில். அவளுக்கு குடும்ப நிலவரமே தெரியாது, புரியவும் செய்யாது. நானும் விட்டுட்டேன், போற இடத்துல பழகிக்கிடுவான்ட்டு.
என் பிள்ளை எதுக்கு பழகணும்? அவ ராஜகுமாரி இல்ல, அவெல்லாம் நல்ல வசதியான இடத்துல கொண்டு கொடுப்பேன். சும்மா ஒரு மாதிரி பட்ட மாப்பிள்ளைக்கெல்லாம் நான் கட்டி கொடுக்க மாட்டேனே. என் பிள்ளை போற இடத்துல ராசாத்தியாட்டம் இருக்கணும். எம்புட்டு செலவு ஆனாலும் பரவாயில்ல, என் சொத்தே வித்துனாலும் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் நல்ல இடத்துக்கு. அவ ஏன் கஷ்டத்தை பார்க்க போறா?
நல்லா இருக்குங்க உங்க கதை. இப்படியே பிள்ளைய கொம்பு சீவி விடாதீங்க, பெசாட்டி இருங்க. நான் ஒரு விதமா வளர்த்துட்டு இருக்கேன், நீங்க இப்படி ஆடம்பரத்தை காமிச்சு பிள்ளைகளுக்கு எடுத்து விடாதீங்க. சரி சரி கிளம்புங்க.
காமாட்சி, இன்னும் உன்னைய விட்டு நான் எங்கிட்டும் பிரிய மாட்டேன். இம்புட்டு நாள் உன்னைய விட்டு எப்படி பிரிஞ்சிருந்தேனே தெரியல. உன்னைய கிட்ட இருக்கும்போது ஆயிரம் தரம் வஞ்சிருந்தாலும் என் மனசால ரொம்ப பிடிக்கும் எனக்கு உன்னைய. எம்புட்டு நாள் ஏங்கியிருப்பேன், அழுதுருப்பேன் தெரியுமா? நம்ம பொண்டாட்டியை பிரிஞ்சு உக்காந்துருக்கமே, பாவம் என்ன செய்வா என்ன செய்வான்ட்டு. என்னைய மன்னிச்சிருந்தமா.
பிறந்தேனே எனக்கழகா, பிரியாம இருக்கேனே பகலிரவா, உனக்கு வாழ்க்கப்பட்டு வயசுல போனா என்ன போகாத உன்னோட பாசம்.
என்ன மணி ஏழரை தாண்டிடுச்சு, இன்னுமா எந்திக்கல மகாராணி? ஐம்பது சவரம் ஏமாத்திட்டு வந்தவளுக்கு தூக்கத்தை பாரு, தூக்கத்தை. நம்மளும் வெளி வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த அங்கத்தை காப்பியை போட்டு கொடுப்பான்ட்டு பார்த்தா நல்லா மகாராணி தூங்கிட்டு இருக்கா போல இருக்க. கொஞ்ச நேரம் உட்காந்துதான் பாப்போமே எப்ப எந்திரிச்சு வாரான்ட்டு. நல்லாதான் பழக்கி விட்டுருக்கான் என் தம்பி, நல்லா பத்து மணி நேரம் தூங்குன்ட்டு. பொம்பளை பிள்ளைய அஞ்சு மணி நேரம் எந்திக்க வேணாம், ஏழரை மணி தாண்டிடுச்சு, இன்னும் தூங்கிட்டு கிடக்கா. இப்படியே விடக்கூடாது, ஆரம்பத்துல நல்லா தட்டி வைக்கணும். வாயை திறக்க வழி இல்ல. நம்ம மாமனார வாரான், இப்ப சாட்டி இருப்போம், என்ன நடக்குன்ட்டு பாப்போம்.
என்னம்மா எங்க போயிட்டீங்க? காலையிலே அத்தைய காணல அத்தைய காணலன்னு சொல்லிட்டு இருந்தா, காப்பியை வச்சுக்கிட்டு உங்களை தேடிக்கிட்டே இருந்தாலே.
என்ன காலையில எந்திரிச்சாளா? ஆறே ஏழு மணி நேரம் இங்கிட்டு தானே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் சரி வெளி சொல்லியே போயிட்டேன். அதுக்கு முன்னாடி காப்பியை கொண்டு தர வேணாம். ஆறே கால் ஆறை தாண்டியும் நான் காப்பி குடிக்கல. என்ன நேரம் என்ன ஆகுது? வயிறெல்லாம் காந்துது. ஏதாவது சமையல் எதுவும் பண்ணாளா இல்ல தூங்கிட்டு தான் இருக்காளா?
என்னம்மா இப்படி பேசுறீங்க? தூங்கிட்டு இருக்கவா எப்படிம்மா காப்பி போடுவா? பாவம் அவ காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சு காப்பி எல்லாம் போட்டு இந்தா டிஃபன் கூட ஏதோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கா. அதான் கோயிலுக்கு போகணும் இல்லம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு ரூம் முத கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் கிளம்பிட்டு இருக்கா.
கோயிலுக்கா? கோயிலுக்கு எதுக்கு? சாயங்காலத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம். வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு. எனக்கும் உள்காய்ச்சல் போல அடிக்குது, உடம்புக்கு வேற ஒரு மாதிரியா டயர்டா இருக்குது. ரெண்டு நாளா காய்ச்சல். யார்கிட்ட சொல்ல நானு? கல்யாண வேலையா இருக்குதுன்ட்டு யார்ட்டையும் வாய் திறக்கல. உள்காய்ச்சல் ரொம்ப குளிருது, நைட்டெல்லாம் தூங்க முடியல. கோயிலுக்கு கீழுக்கெல்லாம் அப்புறம் போலாம்.
ஐயோ அம்மா கோயிலுக்கு போக கூடாது போல இருக்க. கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஐஸ்கிரீம் பார்ல போய் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு வரலான்னு பார்த்தா அம்மா காய்ச்சல்னு சொல்லுவேன். பாவம் அவர ஆசையா கிளம்பிட்டா. இங்க பேசவா இங்க பேசவா.
அத்தை காலையில எங்க போயிருந்தீங்க? காப்பி போட்டுட்டு உங்களை தேடினேன். கோயிலுக்கு போகணும்னாரு, அதான் கிளம்பிட்டேன். டிஃபன்லாம் பண்ணி வச்சுட்டேன், சாப்பிட்றீங்களா? கொண்டு வரட்டுமா? வேற சாப்பிடுற நேரம் வரலையாக்கும். நேரம் என்ன ஆகுது? எட்டு மணி ஆகுது. நல்லா எட்டு மணினா காலையில சாப்பாடு சாப்பிட்டுருவேன். இந்தா எம்பிட்டு நேரம் ஆகுது. காப்பி எல்லாம் காலையில ஆறு மணிக்கெல்லாம் போட்டு ஆறு ஏழுக்குள்ள காப்பியை குடிச்சிருவேன். எம்பிட்டு நேரம் ஆகுது பாரு. எனக்கு வேற காய்ச்சல். என்னத்த காய்ச்சலா? சொல்லவே இல்ல அத்தை. வரீங்களா? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம்.
பவி, அம்மாக்கு ரெண்டு நாளா காய்ச்சல் போல, உள்காய்ச்சலாவே இருந்திருக்கு. அம்மா சொல்லாமே இருந்துட்டாங்க.
ஐயோ, ரெண்டு நாளா காய்ச்சல் இருக்குன்னா நீங்க வச்சுட்டா இருந்தீங்க, ஒரு ஊசி போடக்கூடாதா? சரி வாங்க, இப்ப ஒன்னும் கெட்டு போகல. அத்தா நீங்க அத்தையை கூட்டிட்டு முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, ஊசி போட்டுட்டு வாங்க. நான் சாப்பாடு ரெடி பண்றேன், கஞ்சி மாதிரி வச்சு தரேன். குடிங்க, கொஞ்சம் மாத்திரையை போட்டா சரியா போகும்.
ஐயோ இவ வேற வீட்டுல இருக்குன்னு சொல்லுவாள. ஆசையா வெளியே கூட்டிட்டு போலான்னு பார்த்தா ச்சே, அம்மாக்கு இப்ப அம்மா காய்ச்சல் வரணும். இன்னைக்கு நம்ம பிளான் எல்லாம் கோவிந்தா கோவிந்தா தான்.
ஆமா அது இருக்கட்டு, என்ன திடீர்னு கிளம்பி நிக்கீங்க? கோயிலுக்கு போறோம் தான் என்ன முன்னாடியே சொல்ல வேணாம். அத்தா காலையில நாங்க கோயிலுக்கு போறோம் வைக்க போறோம்ட்டு இந்த பாத்திரம் ஒரு செம கிடக்குது, துணி கிடக்குது, எல்லாம் வேலையெல்லாம் தலைக்கு மேல கிடக்குது. இதை போட்டுட்டு கோயிலுக்கு போறேன்னு சொல்லுதே. இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவு, துணி வேணா சோப்போடு, நான் அலசி போடுவேன். என்ன சாயந்தரத்துக்கு அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லத்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் கோயிலுக்கு போகணும்னு அப்பா சொல்லியிருக்காரு, அதான் கிளம்பிட்டேன். உங்கள்கிட்ட சொல்லணும் தான் பார்த்தேன், காலையே உங்களை காணவே இல்லை. சரி கிளம்பிட்டு சொல்லலாமேன்னு நினைச்சேன். ஆஹ் இது ரொம்ப நல்ல பழக்கமா இருக்குதே. என் தம்பி இப்படிதான் சொல்லி கொடுத்தானாக்கும். ஆஹ் ஒரு பெரியவங்கள்ட்ட எங்க போனாலும் முந்தின நாளே இங்க போறேன், இத்தனை மணிக்கு போறோம், இத்தனை மணிக்கு வரேன்ட்டு என்கிட்ட சொல்ல வேணாம். எல்லாம் கிளம்பிக்கிட்டு என்ன போயிட்டு வரேன்னு சொல்லுவியாக்கும். ஆஹ் ஐயோ அப்படிலாம் இல்ல, காலையில கொஞ்ச நேரம் உங்களை பார்த்தேன், அப்புறம் காணலையா, அதான் கோயிலுக்கு போகணுமே, நீங்க கிளம்புறதுக்குள்ள எப்படி வந்துருவீங்களே சொல்லிட்டு போலாம் தான். டிஃபன் எல்லாம் பண்ணிட்டேன், வந்து சமையல் பண்ணிக்கலான்னு.
ஐயோ பாவம் பவி, காலையில சொல்லத்தான் செஞ்சா. அத்தை விட்டு கேட்டுட்டு கிளம்புவோன்ட்டு. நம்ம தானே வேணாம் நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன்னு சொன்னேன். பாவம் நம்மளால அவளுக்கு திட்டு. சரிங்கம்மா, இப்ப என்ன உங்களுக்கு உடம்பு முடியல அப்படிதானே? பவி சொன்ன மாதிரி என் கூட வாங்க, ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ஊசி போட்டுட்டு மாத்திரை மருந்து வாங்கிட்டு வரலாம். பவி கொஞ்சம் கஞ்சி வச்சு வைப்பால, குடிங்க, கொஞ்சம் சரியா போகும். நாங்க வேணா சாயந்தரமே கோயில் போய்க்கிறோம்.
என்னடா ஏதோ போனா போதுன்ட்டு பேசுற மாதிரி இருக்குது. இந்த வீட்டு நடைமுறை பழக்க வழக்கம்லாம் கத்துக்குடு. என்ன இந்த மாதிரி திமிரு பேச்செல்லாம் எனக்கு பிடிக்காது. போகும்போது சொல்லிக்கலாம், போனதுக்கு அப்புறம் போன் போட்டு சொல்லிக்கலாம், இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. மாமியார்னா ஒரு மதிப்போடு இருக்கணும், சொல்லி வை. ஊருக்குள்ள எனக்கு நல்ல பேர் இருக்கு, கெடுக்காம நடந்துடக்கூடாதுன்னு.
பவி சரி, நீ அம்மா கொஞ்சம் கஞ்சி வை, என்ன நம்ம அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கத்தா. அதானே யாருக்கிட்ட இந்த விசாலத்துக்கிட்டேயாக்கும். இவளுகளெல்லாம் ஆரம்பத்துல இப்படி தட்டி தட்டி வைக்கணும், அப்பதான் அடங்கி இருப்பாளுக. இவளை போக்கில விட்டோம் அப்படிதான் பயில இழுத்துட்டு போயிருவா.
இங்க பாருமா, இந்த வீட்டுக்குன்னு சில நடைமுறைகள் இருக்கு, அதை மாதிரி தான் நடக்கணும். உன் விருப்பத்துக்குலாம் இங்க ஆட முடியாது. என்ன, காலையில ஆறு மணிக்கு வரை தூங்கிட்டு இருக்க கூடாது பொம்பளைய. அஞ்சு மணியா எந்திக்கணும். எந்திரிச்சு நடவாசல பெருக்கிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு வீட்டு வேலையை பாத்துக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு ஆறு மணி நேரம் தூங்கினேன், எட்டு மணி நேரம் தூங்கினேன், போனப்புறம் சொல்லிக்கலாம் வந்தப்புறம் சொல்லிக்கலாம்லாம் இருந்துக்கூடாது. என்ன, அப்புறம் துணி துவைக்க மிஷினை வாங்கி கொடு, பாத்திரத்தை கழுவ மிஷின் வாங்கி கொடு, உடம்பு முடியல வீட்டுக்கு ஆளை போடு வேலைக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த வீட்டுல எல்லா வேலையும் நம்மளே தான் பாத்துக்கணும். என்ன, எல்லாம் ஆரம்பத்திலே சொல்லிக்கிடுவேன். ஆ சரிங்க அத்தை.
ஷோ, நம்ம வேற வாஷிங் மிஷினுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கோமே, பயமா இருக்கு. அம்மாட்ட என்னன்னு சொல்ல. அம்மா வாஷிங் மிஷின் வேண்டாம்னு சொல்லுதியே, உங்களுக்கும் உடம்பு முடியலன்னு துணி அதில் போட்டுக்கலாம். இந்த நம்ம வீட்டுல தலாணி பாய் அதோட உரைகள்லாம் இருக்குல்ல, போட்டு துவைச்சுக்கலாம்ல. இந்த மாமா ஆர்டர் கொடுத்தாச்சுன்னு கல்யாணத்துக்கு முன்னமே சொன்னாரு. அநேகமா ரெண்டு மூணு நாள்ல வந்துருன்னு சொன்னாரே.
ஆமா போட்டேன்னு சொல்லி ஒழுங்கா நகையை போட்டுட்டான், காரை வாங்கி கொடுக்கன்ட்டு ஏமாத்திட்டான். இதெல்லாம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கேட்காம விட மாட்டேன். இதுல வாஷிங் மிஷின் வேற, மகா உழையாம இருந்து துணியை துவைச்சு மிஷின் கொடுக்கும்ல, அதுக்காகத்தானே. அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு சொல்லு. பொம்பளைங்க குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தாதான் உடம்புக்கு நல்லது.
இல்லம்மா, மாமா ஆர்டர் கொடுத்து ரூபாயும் கெட்டிட்டாரு.
டேய் என்னடா மாமா சொல்லிட்டாரு கீமா சொல்லிட்டாருன்னு, வேண்டானா வேண்டான்னு சொல்லு.
ஆ சரிம்மா. ஐயோ பாவம், பவிக்காக நம்ம வாஷிங் மிஷின் ஆர்டர் கொடுத்துட்டோமே, என்ன செய்ய? சரி அண்ணன்ட்ட சொல்லி ஏதாவது பேசி சமாளிச்சுக்கலாம்.
என்னம்மா பாத்துட்டே நிக்க, கஞ்சி வச்சு தரேன் காப்பி போட்டு தரேன்னு இருந்து களை கட்டிட்டு இருக்க, போ போய் வேலையை பாரு. ஆ சரிங்க அத்தை.